இன்றைய உடனடி செய்தியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு குறைப்பு தொடர்பில் அவரின் வழக்கறிஞர்களால் தாக்கல் செய்யப்பட்ட மனு எதிர்வரும் மார்ச் மாதம் 19ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு படையினரை 60 அதிகாரிகளாக குறைப்பதற்கான அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு எதிராக அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மனு 6ஆம் திகதி நேற்றைய தினம் நீதிபதிகளான பிரதி பத்மன் சூரசேன, ஜனக்தி சில்வா மற்றும் சம்பத் அபயகோன் ஆகியோர் கொண்ட உயர் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த மனுவை மார்ச் மாதம் 19ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் தற்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அடுத்து சட்டமா அதிபருக்கு எதிராக குற்றவியல் பிரேரணை கொண்டு வர அனுரகுமார அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகின்றன. பாரிந்தவுடன் அனுரகுமார திசநாயக்கா அவசர சந்திப்பு நடத்தியிருக்கின்றார். சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்கவுக்கு எதிராக குற்றவியல் பிரேரணை ஒன்றை கொண்டு வர ஜனாதிபதி அனுர குமார திசநாயக்கா தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தற்பொழுது நம்ப தகுந்த வட்டாரங்களில் இருந்து தெரிய வருகிறது. இந்த விடயங்கள் தொடர்பாகவும் லசந்தவுக்கு நீதி கிடைக்கும் வரை போராட்டத்தை கைவிட மாட்டோம் என்று சட்டமா அதிபரின் பரிந்துரையை கண்டித்து ஊடகர்கள் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் தொடர்பாகவும் இன்று நாம் இந்த விசேட செய்தியிலே பார்க்க இருக்கின்றோம். ஆய்வாளர் MM Nilamdeen அவர்கள் இந்த செய்திகளை தருகின்றார்.
வணக்கம் நேயர்களே, என்றும் மற்றொரு செய்தியுடன் வந்திருக்கின்றோம். மஹிந்த ராஜபக்ச முன்னாள் ஜனாதிபதி, அவருக்காக மிகவும் அட்டகாசமான ஒரு பாதுகாப்பு அணி இருந்ததை நாம் அறிந்திருப்போம், நாமும் சொல்லியிருப்போம். அந்த வகையில் PST அணி, ஆம்புலன்ஸ், டாக்டர், நர்ஸ் டீம், அப்புறம் முப்படைகளின் பாதுகாப்பு அணி, துப்பாக்கி ஏந்திய கருத்த உடை அணிந்த பிளாக் கேட்ஸ் மாதிரி கருப்பு பூனைப்படை போன்று மிகவும் அதிகமான பாதுகாப்பு பணியில் அவர்களுக்காக அமர்த்தப்பட்டிருந்தார். ஆனால் ஜனாதிபதி அனுரை அவர்கள் பதவியேற்ற பின்பு 3 பேர் கொண்ட அணி ஒன்றை அமைத்து மதிப்பீடு செய்து, அதாவது ஒரு ஸ்பெஷல் டீம், ஒரு கமிஷன் டீம் ஒன்றை அமைத்து மதிப்பீடு செய்து அறிக்கை சமர்ப்பிக்க, அவர்களின் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் மஹிந்தருக்கான பாதுகாப்பு அணியை முற்றாக நீக்கப்பட்டு 60 பேர் கொண்ட போலீஸ் அணி மட்டுமே பாதுகாப்பாக அமர்த்தப்பட்டதாக கூறியிருந்தோம் அல்லவா? ஆனால் அது இப்போது அரசாங்கம் தனக்கு செய்தது பிழை என்றும் தனக்கு உயிர் ஆபத்து உள்ளதாகவும் அரசின் இந்த பாதுகாப்பு குறைத்து உச்ச நீதிமன்றில் தனது அடிப்படை உரிமை மீறப்பட்டுள்ளதாக ஒரு வழக்கை தாக்கல் செய்திருக்கின்றார் மஹிந்தர் உச்ச நீதிமன்றத்தில். இது குறித்தும் நாம் கடந்த வாரம் சொல்லியிருந்தோம் இல்லையா? அதன் பிரகாரம் நேற்று இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இது மஹிந்தருக்கான ஒரு வெற்றியாகத்தான் பார்க்கப்படுகின்றது. நாம் அதை சொல்லியிருந்தோம் இல்லையா? மஹிந்தர் வெற்றி பெறுவதற்கான மிக அதிகமான வாய்ப்பு இருப்பதா? ஏனெனில் அதை நாம் அடிக்கடி சொல்லும் வார்த்தை என்ன, பலமான ஆட்சி பலவீனம் கொண்டவர்கள். இப்போது பாருங்கள், சட்டத்தின் மூலமாக இங்கு பல விடயங்கள் சாதிப்பதற்கான ஒரு அச்சாணியை, ஒரு அச்சாரத்தை மக்கள் மத்தியில் விதைக்கப் போகின்றார் மஹிந்த ராஜபக்சே அவர்கள். சரி, கடந்த வாரம் சொல்லியிருந்தோம் இல்லையா, மஹிந்தரின் பாதுகாப்பை அரசு குறைப்பதானது தனது அடிப்படை மீறல் என்பது ஒரு FR வழக்கு மூலமாக அவர் வெற்றி அடைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக நான் சொல்லியிருந்தேன் அல்லவா? அதன் பிரகாரம் இந்த வழக்கு நேற்று அரங்கேறப்பட்டிருக்கின்றது. அடுத்த மாதம் மார்ச் 19ஆம் தேதி மீண்டும் வழக்கு வருகின்றது. வழக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டு வழக்கு விசாரணைக்கு வருவது என்பது அவர் கண்ட முதலாவது வெற்றியாக நாங்கள் பார்க்கலாம். வழக்கின் தன்மை என்ன? தனக்கு ஆயுதம் ஏந்திய சுமார் 260 முப்படைகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்தது. தனக்கு உயிர் அச்சுறுத்தல் உள்ளது என்றும், புலிகள் அழிக்கப்பட்டாலும் டயஸ்போராக்கள் மூலமாக தனக்கு உயிர் அச்சுறுத்தல் உள்ளது என்றும், தான் 30 வருடகால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தேன் என்றும், அதனால் எனக்கு தொடர்ந்து 60 போலீசார் போதாது என்றும், ஏற்கனவே இருந்த 260 பேர்களையும் தனக்கு வழங்க வேண்டும் என்றுதான் தன்னுடைய அடிப்படை மனித உரிமை மீறல் வழக்கில் அவர் ஒரு கோரிக்கையாகவும் விடுத்திருக்கின்றார். மற்றும் முறைகேடான மதிப்பீடுகள் இல்லாமல் தனது பாதுகாப்பு குறைக்கப்பட்டதனால் தனது அடிப்படை உரிமை மீறப்பட்டதாக அவரது மனுவில் மேலதிகமாக தெரிவித்துள்ளார். விசாரணையின் போது பிரதிவாதிகள் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் வருணிகா ஹெட்டிகே அறிவுறுத்தல்களை பெறவும் ஆட்சேபனையை முன்வைக்கவும் கால அவகாசம் கோரியுள்ளார். நீதிமன்றம் இந்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு இரு தரப்பினரும் தங்கள் விவாதங்களை சமர்ப்பிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. மஹிந்தர் சார்பில் ஆஜரான முன்னாள் வெளிநாட்டு அமைச்சரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான அலி சப்ரி அவர்கள் தனது கட்சிக்காரரின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளதானது எந்தவொரு மதிப்பீடும் இல்லாமல் குறைக்கப்பட்டுள்ளது என்று வாதிட்டார். பிரதிவாதிகளாக பிரதமர், பாதுகாப்பு அமைச்சர், சட்டமாதிபர், பாதுகாப்பு செயலாளர் உட்பட 7 பேர் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். இந்த வழக்கில் வழக்கு மீண்டும் மார்ச் 19ஆம் தேதி வருகின்றது. நாம் ஒரு விடயத்தை இப்போது சட்டபூர்வமாக சொல்ல போகின்றோம். ஒரு அரச உயர் அதிகாரிக்கு அல்லது முன்னாள் ஜனாதிபதி, பிரதமர் என்பவர்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்பது அவர் சொல்ல முடியும். இதை நாம் கடந்த நேர்காணலும் சட்ட ரீதியாக சொல்லியிருந்தோம் அல்லவா? இங்கு சட்ட ரீதியாக நல்ல விவாதங்கள் நடத்தி வெல்லுவது வேறு. இங்கு அவருக்கு பாதுகாப்பு இல்லை என்று அவர் கூக்குரல முடியாது. அவருக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை அரசாங்கம் தன்னுடைய உளவு படைகள் மூலமாக தகவல் திரட்டிய பின்னர் தான் அதை பற்றி அரசாங்கம் தான் சொல்லலாம். இவர் தனக்கு பாதுகாப்பு இல்லை இல்லைன்னு இவர் கொக்கரிக்க முடியாது. இதுதான் இங்குள்ள விவாத பொருள், கருப்பொருள். எனவே அலிசாப்ரி அவர்கள் தெரிவித்துள்ள மதிப்பீடு என்பதும் அவர்கள் முன்னால் ஓய்வு பெற்ற ஒரு நீதிவான், ஒரு நீதிபதி மூலமாகவும், ஒரு போலீஸ் டிஐஜிஎல் ஐஜி நினைக்கிறேன் அவர்கள் மூலமாகவும், இன்னும் ஒரு சட்டத்துறை நினைக்கிறேன். அப்ப அந்த 3 பேரும் சட்டத்துறை சார்ந்தவர்கள் மூலமாகத்தான் அவர்கள் அந்த மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த மதிப்பீடு என்பது ஏற்கனவே அரசாங்கத்தின் அரச புலனாய்வு மற்றும் தேசிய புலனாய்வு, இந்த இரண்டு அணிகளும் ஒவ்வொரு நாங்கள் சொல்லிக்கணும் இல்லையா, ஒவ்வொரு போலீஸ் பிரிவிலும் 3 பேர் 3 பேராக இருப்பார்கள். உதாரணமாக இப்ப நாங்கள் திருகோணமலை போலீஸ் தலைமையகத்தில் போலீஸ் ஹெட் குவார்டர்ஸ் எடுத்துக்கொண்டோம் என்றால் NIB என்று ஒரு அணி, ஒரு எஸ்ஐக்கு கீழே 3 PC இருப்பார்கள். ஒரு அணியும் அரசு புலனாய்வு ஸ்டேட் இன்வெஸ்டிகேஷன் யூனிட், அரச புலனாய்வு பிரிவு. இந்த பிரிவுகள் எல்லா நாட்டில் உள்ள எல்லா போலீஸ் நிலையங்களிலும் 3 பேராக இருப்பார்கள். குறைந்தது 3 பேர், 5 பேர் இருப்பார்கள். அவர்கள் மூலமாக பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில் தான் ஒரு அரசியல்வாதிக்கு ஆபத்து இருக்கின்றதா இல்லையா என்பதை பற்றி சொல்ல முடியும். இதே நேரம் இவர்களுக்கு ட்ரோன்ஸ் மூலமாகவும் தாக்குதல் நடக்கலாம் தான் கடந்த மாதம் அவருடைய மகிந்தரின் சட்டத்தரணி மனோஜ் என்பவரும் அவருடைய பேச்சாளர் இருந்து அவர் சொல்லியிருந்தார். அப்படியான ஒரு தாக்கல் நடைபெறக்கான எந்த ஒரு சூழலும் நாட்டுக்குள் இல்லை. அடுத்த கட்டம் டயஸ்போராவை எந்த புறாவை வந்து இவருக்கு ஒரு தாக்குதல் கொடுக்கக்கூடிய வழியும் இல்லை. எனவே இவர் கெத்தா போகணும், இவர் பயணிக்கணும், அரச பணத்தை வீண் விரயம் செய்ய வேண்டும் ஒரு நோக்கத்தோடு தான் மீண்டும் 260 பேர் கொண்ட ஒரு முப்படைகளின் நேவி இருக்கும், ஆர்மி இருக்கும், STF இல்லை அவர்கிட்ட, கொமாண்டோஸ் இருக்கும். இப்படியான பணி தான் தேடுகின்றார். அது ஒரு வீண் விரயம் நான் நினைக்கவில்லை. அலிசப் விவாதம் கொண்டவர், விவாத திறமை கொண்டவர். ஆனால் சட்டமாதிபர் திணைக்களம் கொடுக்கின்ற பதிலை பொறுத்தான் இந்த வழக்கின் தன்மையை நாங்கள் சரியாக சொல்ல முடியும். இந்த வழக்கு விடயமாக நாம் மார்ச் 19ஆம் தேதி வரையும் பொறுத்திருக்கலாம். அடுத்த மாதம் தானே மார்ச் 19ஆம் தேதி வரையும் பொறுத்திருக்கலாம். அநேகமாக ஒரு 4-5 தவணைக்குள் இதுக்கான தீர்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கின்றது. தீர்ப்பு எப்படி அமையலாம்? நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றோம் இல்லையா, இந்த தீர்ப்பில் மகிந்தர் வெற்றி பெற்றால் அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். மீண்டும் மீண்டும் சொல்கின்றோம், எதிர்வருகின்ற அந்த உள்ளூராட்சி தேர்தலில் மகிந்தர் இந்த வழக்கில் வெற்றி பெறுவாரானால், வெற்றி என்பது என்ன, அவருக்கான பாதுகாப்பு அணி மீண்டும் அமர்த்தப்படும். அப்படி ஒரு நிலையை உருவாக்குமாறு அல்லது மீண்டும் அவருக்கான பாதுகாப்பு அணியை வழங்குமாறு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு ஒன்று அமையுமானால் அரசாங்கம் மிகப்பெரிய சோதனையும் வேதனையும் ஏற்படுத்தும். அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய சோதனையும் வேதனையும் ஏற்படுத்தும். மகிந்தர் அணி இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வீறு நடை போட்டு முன்னேற முடியும் என்பதை நாம் ஒரு எதிர்கூறலாக ஆணித்தரமாக உறுதியாக சொல்லி வைக்க விரும்புவோம். இறைவன் நாட்டப்படி இந்த வழக்கில் மகிந்தர் தோற்க வேண்டும் என்பது எனது ஆசை, தனிப்பட்ட ஆசையும் நான் இப்போது சொல்லிவிட்டேன். எனவே யார் கோபித்தாலும் யார் இதில் நமக்கு திட்டினாலும் இந்த நேர்காணலில் இந்த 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 அவசர செய்தி நாம் சொல்வது மகிந்தரின் இந்த FR வழக்கு தோக்கப்பட வேண்டும் என்பதை நாம் உறுதியாக சொல்கின்றோம். அடுத்த கட்டமாக நாம் நேற்று வழங்கியிருந்தோம் இல்லையா, Sunday Leader editor Lasantha Wickrematunge அவரது மரணம் குறித்து நாம் நேற்று முழுமையான ஒரு செய்தியை வழங்கியிருந்தோம். இப்போது நேற்று நாம சொல்லியிருந்தோம் அல்லவா, சட்டமாதிபர் திணைக்களம் 3 நபர்களை விடுதலை செய்வதற்காக பரிந்துரைக்கப்பட்டவர்கள் விடுதலை செய்யலாம் என்று சட்டமாதிபர் திணைக்களம் சிபாரிசு செய்திருந்தோம் இல்லையா? அந்த ஒரு விடயம் அரசாங்கத்துக்கு ஒரு அபகரித்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. சர்வதேச ரீதியாகவும் ஒரு கேள்வியை தொடுத்திருக்கின்றது, ஒரு கேள்வியை உருவாக்கி இருக்கின்றது. அது குறித்து நேற்று ஒரு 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 புரட்சியும் எடுத்திருக்கு இல்லையா? நேற்று கொழும்பு 12 உச்ச நீதிமன்றம் எல்லாம் ஒன்றாக ஒரே பில்டிங், அந்த முன்புக்காக இளம் ஊடகவியலாளர்கள் அணி ஒன்று ஒரு ஆர்ப்பாட்டம் எடுத்திருக்கு இல்லையா? இது அரசு தலைவர் அனுரை அவர்களை சற்று ஒரு விழிப்புணர்வுக்கு கொண்டு வந்திருக்கின்றது. அதன் பிரகாரம் இதில் நேற்று மாலையே சட்டமாதி அதிபர் பாரிந்த ரணசிங் அவர்களை அழைத்து பேசியிருக்கின்றார் ஜனாதிபதி அவர்கள். அதில் சற்று ஒரு கசப்பான விடயமாக இரண்டு பேருக்கும் ஒரு கசப்புணர்வும் போயிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். அது கசப்பான விடயமாகத்தான் நாங்களும் பார்க்கின்றோம். இதில் கடுப்பான ஜனாதிபதி அவர்கள் அனுரை அவர்கள் சட்டமாதிபர் பாரிந்த ரணசிங் அவர்களை நேற்று ஜனாதிபதி செயலகம் அழைத்து பேசியுள்ளார். சந்தேக நபர்கள் 3 பேரும் யார்? அதாவது இந்த விடுதலை செய்யப்படுகின்றவர்களை நாம் நேற்று விவரமாக சொல்லியிருக்கின்றோம் இல்லவா? அந்த 3 பேரும் ஒரு டிஐஜி, ஒரு ஓஎஸ் கிரைம் மவுண்ட் லெவினியா, ஒரு ஆர்மி இன்டெலிஜென்ட் ஆர்மி சார்ஜன். அப்ப ஆர்மி புலனாய்வு பிரிவின் ஒரு ஆர்மி சார்ஜன். ஆர்மி சார்ஜன் என்பவர் இந்த அவருடைய கைப்பக்கமாக 3 கோழிக்கால் போட்ட மாதிரி ஒரு சின்னம் போட்டிருக்கும் இல்லவா, அவர் அந்த புலடூன் அணியை சேர்ந்தவராம். அப்ப குற்றச்சாட்டுகள் என்ன? லசந்த விக்ரமதுங்க அவர்கள் இறந்த, அதாவது துப்பாக்கி சுடப்பட்ட அத்திட்டிய பிளேஸ்ல அவருடைய போனும் ஒரு நோட் புக்கும் ஜேர்னலிஸ்ட் மாதிரி கூடுதலாக இந்த நோட் புக்கில் அடிக்கடி எழுதி கொள்வாங்க. அதில் நிறைய சம்பவம் இருக்கலாம். அது அந்த அந்த ஒரு நோட் புக்கும் அவருடைய போனும் அந்த இடத்தில் காணாம போயிருக்குது. அதை இவர்கள் ஆட்டையை போட்டிருக்கலாம். யாரு? இந்த ஓஐஸ் இருக்கிற மவுண்டோனியா அல்லது இந்த ஆமி சார்ஜன் அங்க படுக்கின்ற இந்த இரண்டு பேரும் ஆட்டையை போட்டிருக்கலாம் என்று தான் அங்கு வருகின்றது. இவர்கள் ரெண்டு பேரும் ஆட்டையை தான் போட்டாங்க. ஆட்டையை போட்டிருக்கலாம் இல்ல, போட்டிருக்கீர்கள். இவங்க ரெண்டு பேரும் ஆட்டையை போட்டிருக்காங்க. அதனால் அதை ஆட்டையை போட்டவுடன் அது முக்கியமான தடயங்கள் அங்கிருந்து ஆதாரங்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் தான் இந்த சாட்சி மறைக்கப்பட்டுள்ளது, சாட்சி அளிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தில் ஒரு ரிப்போர்ட் சிஐடியாலும் டிஐடியாலும் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதுதான் இவர்கள் மீது சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டு. அப்ப இங்க சட்டம் அதிபர் ஜனாதிபதி என்ன சொல்லுகின்றார்? இதுதான் இவங்களின் குற்றச்சாட்டுகள். இவர்கள் இருவரும் இந்த கொலையுடன் நேரடியாக சம்பந்தப்படாதவர்கள். அதனால் அத்துடன் இது குறித்தான போதிய ஆதாரங்களும் இல்லை. அதனால் தொடர்ந்து அவர்களை நாங்கள் வைத்திருக்க முடியாது. இதைத்தான் அட்டர்னி ஜெனரல் அந்த சட்டம் அதிபர் அவர்கள் ஜனாதிபதியிடம் விவரிக்கின்றார். இருவருக்கும் ஒரு கசப்பு அவருக்கு நடக்கின்றது. அதாவது அத்துடன் அதை நிறுத்திக் கொள்வோம். உயர்மட்ட கசப்பு இல்லையா, அது அப்படியே இருக்கட்டும். இருந்தாலும் இந்த இருவரும் ஒரு இணக்கத்துக்கு வருகின்றார்கள். எப்படி ஜனாதிபதியும் அட்டர்னி ஜெனரல் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருகின்றார்கள். இந்த மூன்று பேரும் விடுதலை செய்யப்பட்டாலும் தேவை ஏற்படும் போது சாட்சியத்துக்காக அவர்கள் நீதிமன்றம் வருவார்கள். தேவை ஏற்படும் போது அவர்களை அழைக்கலாம் என்று இருவரும் இந்த உடன்பாட்டுக்கு வருகின்றார்கள். அது உண்மையும் அதுதான். அதாவது நாம் இங்கு சட்டத்தை மட்டும்தான் பேச வேண்டும். ஒரு கொலை நடந்த இடத்தில் அல்லது பலத்த இல்லை அரையூசுன்னு சொல்லலாம் இடத்தில் தடயங்கள் ஒன்று, அதை சட்டம் அதிபரோ ஜனாதிபதியோ பெரியவங்களோ தேடல அல்ல, கீழே உள்ள சிப்பாய்கள் இந்த மாதிரியான சாட்சிகளை அளிக்கின்ற போது நீதிமன்றத்துக்கு தேவையான ஆதாரங்கள் இல்லாம போகும். அதனால் தொடர்ந்து அந்த சாட்சிகளை அல்லது அந்த சந்தேக நபர்களை அடைத்து வைத்திருக்க முடியாது. இங்கே ஒரு கேள்வி எழுகின்றது இல்லையா? இப்ப சந்தேகத்தின் அடிப்படையில், இப்ப புலிகளின் சந்தேகின் அடிப்படையில் 10 வருடம் 15 வருடமாக சிறையில் இருக்கின்றார்கள் என்று அவர்களுக்கு என்ன நிலைமை? அதை அழகான முறையில் நாடாளுமன்றத்தில் கேள்வியாக இந்த அரசர்கள் இந்த ஆட்சியாளர்களிடம் கேட்கக்கூடிய வழி இருக்கு. நாம் மீண்டும் மீண்டும் சொல்கின்றோம், பல முறை சொல்லுவோம், இன்னும் சொல்லுவோம், பலமான ஆட்சிதான், ஆட்கள் பலவீனம். அதனால் நிறைய விடயங்களை சட்டத்தின் முன்பாக சாதிக்கலாம். அதற்கு ஒரு உதாரணம் தான் லசந்த விக்ரமதுங்கவின் மேடர் கேஸ். இந்த மேடர் கேஸில் இந்த 3 பேரும் முக்கியமான தடயம் தான், ஆதாரபூர்வமான தடயங்கள் தான். இந்த தடயங்களுக்கான சாட்சிகள் இங்கு சரியாக நிரூபிக்கப்படவில்லை.
ஆதாரங்கள் கொடுக்கப்படவில்லை. இந்த அடிப்படையில் தான் நாம் நிறைய விடயங்களை சொல்ல போகின்றோம். இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பிலும் சாட்சியங்களும் தடயங்களும் அளிக்கப்பட்டால் எந்தெந்த இந்த வழக்கை கொண்டு போற வழக்கை தொடர்ந்து கொண்டு செல்ல முடியாது. அதே போன்று இப்ப லசந்தேவின் வழக்கை கூட இந்த 3 பேரும் விடுதலை செய்யப்பட்டால், இங்க நாம சொல்லப்படுகின்ற இந்த டிஐஜி இருக்காரு இல்லையா, இந்த டிஐஜி, அப்புறம் OIC crime Mount Lavinia, army sergeant, இந்த 3 பேரும் விடுதலை செய்யப்பட்டால் வழக்கை கொண்டு செல்ல முடியாது. 15 ஆண்டுகள் கடந்த பின்பு அந்த ஃபைல் மூடப்பட போகின்றது. அப்ப லசந்தர கேஸை இனி ஆஃப் பண்ணியாச்சு, சரிதானே? அது முடிஞ்ச கதை. அடுத்து நாம் என்ன அரங்கேற்ற போறோம்? ஈஸ்டர் குண்டு வெடிப்பு அரங்கேற்ற போகின்றோம். அது சம்பந்தமான ஏராளமான தகவல் நம்மிடம் தேங்கி கிடக்கின்றது. கட்டம் கட்டமாக நாங்கள் தருவோம். இதில் நாம் நிறைய விடயங்களை சொல்லுவோம். அதுவும் ஒரு புஸ்வானமாக கூடிய வழிவகை தான் இருக்கின்றது. பலரை திருப்திப்படுத்த வேண்டும், சிலரை விரக்தி கொள்ள வேண்டும். இந்த வழக்கின் தன்மை என்பது என்ன? பலரை திருப்திப்படுத்த வேண்டும், சிலரை விரக்தி கொள்ள வேண்டும். இதுதான் இந்த வழக்கின் தன்மை. எனவே அதுவும் நாம் இந்த வாரம் கிடைக்கின்ற போது, நேரம் கிடைக்கின்ற போதும் அதையும் அரங்கேற்றலாம் நினைக்கின்றேன். நன்றி, வணக்கம் நேர்களே.